அப்பா நெல்லிக்காய் பிச்சுட்டாப்பா.
நெல்லிக்காவா? அப்பாவுக்கு வேலை இருக்குது சாமி, அதுக்கெல்லாம் டைம் இல்லை போ.
இல்லப்பா வாப்பா, மேலே இது நெல்லிக்காய் பிச்சுட்டா.
எந்த மேலே ஏறி?
மரத்து மேல.
மரத்து மேலையா? அப்பாவுக்கு ஆயிரத்தி வேலை இருக்குது போ போப்பா. நெல்லிக்காய் பிக்கிறதா வேலையா? அது நெல்லிக்காய் நான் மரத்து மேலே ஏறி நின்று பிச்சா என்ன நினைப்பாங்க? என்ன அப்பாவோட கௌரவம் என்ன வருது?
அப்பா அல்லாண்டு தெரியா நெல்லிக்காய் வேணும்.
பாப்பாவுக்கு நெல்லிக்காய் வேணுமா? அதுவும் நான் மரத்து மேலே ஏறி பறிச்சு தரணுமா? சரி பறிச்சிக்கலாம். அதுக்கு முன்னாடி ஆஃபர் போட்டிருக்கேங்க, ஃப்ரீ டெலிவரி, அதுவும் இல்லாமல் chocolate free, brownie ball free, எல்லாமே வந்துடும். சரி நெல்லிக்காய் பிரிச்சு கொடுத்துடலாம். அடி வாங்க முடியாமல் இருந்தால் சரி.
அப்பா இப்படி ஒட்டாந்தே தர பிச்சுட்டு வாப்பா.
எங்கே சாமி இருக்கு?
அப்பா அந்த தண்ணி தெரியாதா மேலதான் இருக்கு.
ஓவரா பேசுகிறேன், வர வர ஓவரா பேசுகிறேன்.
ஹீரோ சூப்பர் ஹீரோ. அப்பா அப்பா என்ன ஒரு பிச்சு. அப்பா பெரிய நெல்லிக்காய் வச்சுட்டா. பெரிய நெல்லிக்காய் தாங்கிப்பா.